இந்த படங்கள்ல வந்து நாம பார்த்திருப்போம், கதாநாயகன் வந்து ஒரு இடத்துல தோத்து போயிட்டார் அப்படின்னா திரும்ப அதுக்காக போராடி அந்த அவருடைய இலக்கை வந்து வென்றிருப்பாரு. கதாநாயகனோ கதாநாயகியோ இல்ல வாழ்க்கையில சாதித்த நபர்கள், இப்ப தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களா இருக்கட்டும், தல அஜித் அண்ணா அவர்களா இருக்கட்டும், தளபதி விஜய் அண்ணா அவர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஒரு டைம்ல ஒரு விடயத்தை ட்ரை பண்ணி அது கிடைக்காம அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து அந்த விடயத்தை அச்சீவ் பண்ணியிருப்பாங்க, அச்சீவ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சினிமாக்குள்ள நுழைவதற்கு ஆரம்பத்தில் பெங்களூர்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வர இதற்கு அதுக்கு முதல் ட்ரை பண்ணியிருப்பாரு. பட் அவருக்கு எப்படி என்ன யாரை காண்டாக்ட் பண்றது அப்படி சில வசதிகள் இல்லாமல் இருந்திருக்கும். அதே விடயத்தை வந்து திரும்பவும் ட்ரை பண்ணிக்குள்ள அது வேற லெவல்ல அவருக்கு ஒரு சக்சஸ் அமைஞ்சிருக்கும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படி என்பது. அதே போலதான் பிரியங்கா மேம் அவர்கள் பல பேருக்கு இன்ஸ்பிரேஷன். பல பெண்கள் தங்களை பிரியங்கா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அந்த அளவுக்கு பிரியங்கா அவர்கள் ஒரு வாழ்க்கை பாடம் அமைந்திருக்காங்க. பல சாதனைகள் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்கள பிடிக்காத தாய்மாரே இருக்க முடியாது. ஸோ அப்படி பிரியங்கா அவர்கள் இப்போ படிப்பித்த பாடம் ஒன்று, கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு முதல் ஒரு விடயத்தை அவங்க ட்ரை பண்ணியிருப்பாங்க. அப்ப முடியாது அப்படின்னு, என்னால் முடியலை அப்படின்னு சொன்ன பிரியங்கா அவர்கள் இன்று அதை வேற லெவல்ல வெறித்தனமா முடிச்சு காமிச்சிருக்காங்க. அது என்ன விடயம் அப்படி என்பதை பார்க்கலாம். இது ஒரு படங்கள்ல பார்த்த விடயத்துல நிஜத்துல வந்து பிரியங்கா மேம் அவர்கள் பண்ணியிருக்காங்க. அது ஒரு விடயம். அடுத்தது இந்த பிக் பாஸ் ஐ தமிழ் பழைய போட்டியாளர்களுக்கான ஒரு ஷோ ஒன்று, அது எப்போ, அதோட டைம் என்ன, யார் யார் பழைய போட்டியாளர்கள், ஏன் ஜனனி அவர்கள் இல்லை அப்படின்ற ஒரு விடயம். அடுத்தது விஜய் டிவியால் மாற்றப்பட்ட சில வழக்கு முறைகள். இப்ப தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் அவருடைய சினிமா, அவர் சினிமாக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த சினிமாவோட ட்ரெண்டே வந்து மாறிட்டு, அதே போலதான் விஜய் டிவி வந்து பல விடயத்தை மாத்தி வச்சிருக்கு. அது என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். இது வந்து பல இலங்கை மக்கள், வெளிநாடுகள் இருக்கிற பல பேர் வந்து விஜய் டிவியை பாராட்டின விடயங்கள். கடந்த ஒரு நாள்ல பல பேரோட பேசியிருக்கக்குள்ள அவங்க விஜய் டிவியை புகழ்ந்து சொன்ன விடயங்கள். இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, அது எல்லாத்துக்கும் முதல் மக்களே, இந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு பல பேர் நைட்டு நைட்டா பேசி கொண்டிருக்காங்க. நாலஞ்சு பேருக்கு காசு கொடுத்து லைவ்ல வந்து இன்னொரு அண்ணா வந்து என்ன அப்படின்னா கன்ஃபார்ம் லிஸ்ட்டு கன்ஃபார்ம் லிஸ்ட்டுன்னு மூணு மாசமா போட்டு கொண்டிருக்காரு. பட் என்ன பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்ம்டான உள்ளுக்கு போற நூறு வீதம் கன்ஃபார்மான லிஸ்ட்டு வெள்ளிக்கிழமை அந்த ஷோ ஆரம்பிப்பதற்கு ரெண்டு நாளுக்கு முதல் இல்லை சனிக்கிழமை அங்கே ஷூட்டிங் போய் கொண்டிருக்கக்குள்ள தான் வெளியில வரும். அதுக்கு முதல் வர்றது எல்லாமே கன்ஃபார்ம் லிஸ்ட்டு இல்லை, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பிரியங்கா மேம் அவர்கள் கிட்டத்தட்ட ஒன்பது பத்து வருடங்களுக்கு முதல் இதே விஜய் டிவியில் வந்து கிச்சன் சூப்பர் ஸ்டார்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஷோ நடந்துச்சு. அதில் பிரியங்கா மேம் அவர்களும் பார்ட்டிசி பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து ஒரு முழு கோழி வந்து கொடுக்கப்பட்டது குக் பண்ணுறதுக்கு. அப்போ பிரியங்கா பிரியங்கா மேம் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க என்னால் முடியலை அப்படின்னு. அப்போயும் சீஃப் தாமு சார் அவர்கள் தான் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் ஜட்ஜா. அப்போ அப்போது இது வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங். பல பேர் வந்து அதை ஒரு பாடமாக போட்டுட்டு அந்த கேஜிஎஃப் பிஜிஎம், ஜெயிலர் பிஜிஎம் அதெல்லாம் போட்டுட்டு கொண்டாடி கொண்டிருக்காங்க. பார்க்க வேற மாதிரி இருந்துச்சு. படத்தில் ஒரு டைரக்டர் ஒரு கற்பனையில் ஒரு விடயத்தை எழுதுறது, அதை வந்து ஒரு ஷூட் பண்ணுறது வேற. பட் நிஜத்தில் டைரக்டர் கடவுள் வந்து ஒரு பர்சன் வந்து இப்படி அச்சீவ் பண்ணணும்னு அவரை படைக்கக்கூடிய சில விடயங்களை பல பேருக்கு இவங்க முன்னுதாரணமாக இருப்பாங்க அப்படின்னு போட்டு படைக்கிறது சில பேருக்கு தான் அமையும். கோடியில் ஒருத்தங்களுக்கு தான் அமையும். பிரியங்கா அவர்கள் கோடியில் ஒருத்தங்க. அப்போ அவங்க பண்ண விடயம் அன்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஒன்பது வருடங்களுக்கு முதல் அதே ஷோ, இப்போ பெயர்கள் மாறி வருது, கிச்சன் சூப்பர் ஸ்டார்ஸ், அப்புறம் குக் வித் கோமாளிகள், ஜோடி நம்பர் ஒன், அப்புறம் பிபி ஜோடிகள். ஸோ ஒரே ஷோ வேற வேற பேர்கள். பத்து வருஷம் ஒன்பது வருஷத்துக்கு முதல் ஒரு அதே ஷோ, அதுல முடியாதுன்னு விட்ட பிரியங்கா அவர்கள் பத்து வருடங்களுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட அதை விட பெரியது ஒரு இது ஒன்று டிஷ், பாம்பு மாதிரி ஏதோ வச்சிருந்தாங்க, பாம்பு. அப்ப அந்த டிஷ்ஷை வந்து ஃபினாலேல அந்த பாம்பை பாம்புக்கு முன்னுக்கு வச்சு அதை அவங்க அதை குக் பண்ணி அதை சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சு அந்த டைட்டில் அடிச்சிருக்காங்க அப்படின்னுங்கள. இதெல்லாம் நம்ம படத்துல தான் பார்ப்போம், சரிங்களா? கேஜிஎஃப் படத்துல ராக்கி பாய் வந்து ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுவார், அது முடியாது. அப்போ வில்லன்கள் வந்து சொல்லுவாங்க, என்ன ராக்கி முடியலையா அப்படின்னுக்குள்ள ஒரு பிஜிஎம் வரும். அப்போ ஜாஷ் அவர்கள் சொல்லுவாங்க, நான் அதை முடிச்சு போட்டு தான் திரும்ப வருவேன்னு போட்டு பைக்கில் கிளம்புவார். அது வேற மாதிரி இருக்கும், அது படம். பட் நிஜத்துல இங்க ஒரு பொண்ணு வந்து பத்து வருடங்களுக்கு முதல் அதே இடம் அதே மாதிரி ஒரு இது, அப்போ அவங்க முடியாதுன்னாங்க, இப்போ முடிச்சு காமிச்சு டைட்டில் அடிச்சிருக்காங்க பத்து வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னுக்குள்ள இதாண்டா வெற்றி அப்படின்றது. ஸோ பிரியங்கா மேம் அவங்க என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு ஒரு விடயம் இறங்கிட்டாங்கன்னா அதுக்கான ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுப்பாங்க. She is never give up, சரிங்களா? ஒரு விடயம் வேணும்னா அதை அச்சீவ் பண்ணிடுவாங்க. அவங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் டேலண்ட் மூலமும் அவங்களுடைய பயிற்சிகள் டெடிகேஷன் மூலமும். இது வந்து பல இளைஞர்களால் இப்போ ஒரு பாடமாக கொண்டாடப்பட்டு வருது சோசியல் மீடியாவில். அதை நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். பொய்யான விடயங்களை சொல்றது, பொய்யான பிக் பாஸ் கான்டெஸ்ட் லிஸ்ட்டை போடுறது, அது மூலம் வியூ எடுக்கிறத விட இப்படி நல்ல விடயங்களை, உண்மையாக நடந்த விடயங்களை பேசுறது நல்லதில்லை. ஸோ அதனால நான் என்னோட சேனலை இதை நான் பெருமையாக சொல்லியிருக்கேன். நாளன்னைக்கு அவங்களுடைய வெற்றி மொமெண்ட்டை பார்த்து ரசிக்க வெயிட்டிங். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. ஓகே, அடுத்தது வந்து இந்த பிபி பழைய போட்டியாளர்கள் பிக் பாஸ் எயிட் தமிழ் ஆரம்பிக்கும் முதல் நாலு முப்பதுக்கு வந்து விஜய் டிவியில் அக்டோபர் ஆறு ஒரு ஷோ ஒன்று போட இருக்காங்க. அது என்ன அப்படின்னா பழைய பிக் பாஸ் போட்டியாளர்கள் வெர்சஸ் பிக் பாஸ் ஃபேன்ஸ் அப்படின்னு, வெறித்தனமான ஃபேன்ஸ் அப்படின்னு ஒரு விவாதம் மாதிரி வைக்கிறதுக்கு. அதுல பழைய போட்டியாளர்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விஷ்ணு வந்து சீசன் செவன்ல இருந்து போயிருக்காரு, கூல் சுரேஷும் சீசன் செவன்ல இருந்து போயிருக்காரு, அப்புறம் சுரேஷ் சக்கர சக்கரவர்த்தி தாத்தா, அப்புறம் சனம் ஷெட்டி மேம் அவங்க சீசன் ஃபோர்ல இருந்து போயிருக்காங்க, அப்புறம் அமுதவாணன் சார் அவர்கள் சீசன் சிக்ஸ்ல இருந்து, அப்புறம் வனிதா மேம் அவர்கள் வந்து பிக் பாஸ் த்ரீ தமிழ், இசைவாணி அவர்கள் வந்து Bigg Boss five Tamil, Thamarai Selvi ma'am வந்து பிக் பாஸ் ஃபைவ் தமிழ், அப்புறம் குயின்சி மேம் வந்து Bigg Boss six Tamil, Aarthi அவர்கள், ஜூலி அவர்கள் Bigg Boss season one, Dhanalakshmi ma'am அவர்கள் வந்து Bigg Boss season six. So இது வந்து பழைய போட்டியாளர்கள் இந்த இந்த ஷோக்கு போகிறது. இந்த ஷோவை கோஸ்ட் பண்ணுறது யார் அப்படின்னா நம்ம குரோசி அவர்களும் மாகாபா அவர்களும் அப்படின்னு கேள்விப்பட்டேன். சரிங்களா? ஸோ இது வந்து அந்த இந்த புதிய ஷோ பிக் பாஸ் ஆரம்பிக்கும் முதல், அந்த கிராண்ட் லான்ச்சுக்கு முதல் நடக்க இருக்கிற ஷோ பற்றிய தகவல். பல பேர் கேட்டிருந்தீங்க ஜனனி அவர்கள் ஏன் வரலைன்னு. இப்போ அவங்க தெலுங்கு படம் ஆந்திர பிரதேசிக்கு போயிட்டு வந்தாங்க, அப்புறம் மலையாள படம் அப்படின்னு ஒரு அப்டேட் வருது, தமிழில் back to back release movies இருக்குது, ஃபோட்டோ ஷூட் இருக்குது, செம்ம பிஸியாக இருக்காங்க. ரீசெண்டாக இலங்கை கூட போயிட்டு வந்தாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்க அவங்களுக்கு டைம் இல்லை அப்படின்ன மாதிரி ஒரு அப்டேட் ஒன்று. சரிங்களா? பட் அவங்க வாழ்க்கை சூப்பராக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது கேட்க பார்க்க. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவி. இப்போ கூட நான் சொல்லியிருப்பேன், ஜனனி மேம் அவர்கள் நினைச்சு பாருங்க, யாழ்ப்பாணத்துல பிறந்த பொண்ணு நாகார்ஜுனா சாரோட படம் வரைக்கும் ஒரு பேச்சு போகுது. தமிழ்நாடு இல்லம்மா, ஆந்திரா தெலுங்கானா தாண்டி ஒருத்தருடைய பேர் வந்து போகுது, ஆந்திரா ஆந்திர பிரதேசில போய் வந்து ஷூட் நடக்குது அப்படின்னா நினைச்சு பாருங்க. எல்லாத்தையும் காரணம் விஜய் டிவி அப்படின்றது. கண்டிப்பா பிக் பாஸ் வர இல்லை அப்படின்னா இது எல்லாமே ஒரு பெரிய இதான். சரிங்களா? ஜனனி மேமா இருக்கட்டும், லாஸ்லியா மேமா இருக்கட்டும், தர்ஷன் அவர்களா இருக்கட்டும், இவங்களுடைய வாழ்க்கையை மாற்றினதா இருக்கட்டும், பல பேருக்கு இவங்களுடைய வாழ் வாழ்க்கையை பார்த்து ஓகே நமக்கும் ஒரு வெளிச்சம் பிறக்கும் எந்த நாள்ல நம்ம இருந்தாலும் அப்படின்னு காமித்ததுன்னா விஜய் டிவி தான். முகின் அவர்கள் மலேசியால இருந்து, சிவின் கணேசன் அவர்கள், நிவாஷினி அவர்கள் சிங்கப்பூர்ல இருந்து. ஸோ இப்படி எந்த நாட்டில் பிறந்தாலும் திறமை இருந்துச்சுன்னா உங்களுக்கு இடம் உண்டு அப்படின்னு சொல்லி வ வரவேற்கின்ற ஒரு தமிழ் டிவி ஃபர்ஸ்ட் ஒரு விடயத்தை ஆரம்பிச்சது அப்படின்னா அது விஜய் டிவி தான். இது நான் மட்டும் சொல்லல, பல மக்களோட பேசக்குள்ள விஜய் டிவிக்கு ஹேட்ஸ் ஆஃப் பண்றாங்க. இப்ப விஜய் டிவியை பார்த்து வேற சில சேனல்ஸ் வந்து இலங்கையில போய் இப்போ கூட ஒரு ஷோன்னு ஆரம்பிக்க இருக்காங்க இன்னொரு டிவியில, விஜய் சேதுபதி அவர், விஜய் ஆண்டனி அவர்கள் அக்டோபர் அஞ்சு அவங்க நடத்துற ஒரு ஷோல அதுலயும் வெளிநாட்டு போட்டியாளர்கள் இலங்கையில இருந்து வர்றாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஆஹ் ஒரு ஹீரோயினை தேடுற ஒரு இதுதான். சரிங்களா? ஸோ அப்படியே பல வேற நாடுகளில் இருப்பவர்களுக்கும் திறமை இருந்தா உங்களுக்கு இடம் உண்டு அப்படின்றத காமித்த ஒரு அத்திவாரம் போட்ட T V Vijay T V. So hats off. So okay மக்களை, இது வந்து நல்ல விடயங்களை, நடக்கிற விடயங்களை நம்ம வந்து பேச ஷேர் பண்ண ஆசைப்பட்டேன். பிக் பாஸ் எயிட் தமிழ் தொடர்பாக அடுத்த week Cooku with Comali season five finale Sunday முடியுது. நம்ம மண்டேலேருந்து பிக் பாஸ் எயிட் தமிழ் போட்டியாளர்கள் தொடர்பான விடயத்தை கண்டினியூவாக பார்க்கலாம். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். எவ்வளவு தூரம் பிரியங்கா மேம் அவர்களுடைய அந்த வின்னிங் மொமெண்ட், வின்னிங் ஸ்பீச் அதை கேட்க ஆவலாக இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். பார்த்த இது எங்களுக்கு நன்றி.